வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உரம் மேலாண்மை பற்றி தான் பார்க்க போகிறோம். சம்பா பயிருக்கான உரம் மேலாண்மை. இது வந்து அனைத்து பயிர்களுக்குமே பொருந்தும், அனைத்து ரகங்களுக்குமே இது பொருந்தும். சம்பாவில் பயிர் பண்ணிக்க நேரடி நெல் விதைப்பாக இருக்கட்டும் அல்லது வந்து நடவாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து இந்த உர மேலாண்மை வந்து பொருந்தும். இதில் வந்து நாட்கள் மட்டும்தான் முன்ன பின்ன மாறும் தவிர, ஆனால் நீங்கள் முத உரம், இரண்டாம் உரம், மூன்றாம் உரம் இந்த அளவில் இந்த டோஸில் இந்தந்த உரங்கள் போட்டாலே உங்களுக்கு வந்து ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து சம்பா பயிர் பண்ணுற விவசாயிகள் வந்து உரங்களில் தான் வந்து நிறையா பேர் வந்து ஏமாந்துடுறாங்க. என்ன உரங்கள் எப்படி கொடுக்கறது, எந்த அளவில் கொடுக்கறது, என்னென்ன உரங்கள் கொடுக்கறது, எந்தெந்த ஸ்டேஜில் என்னென்ன உரங்கள் கொடுக்கறது, மொதல் உரம் எவ்வளோ கொடுக்கறது, இரண்டாம் உரம் எவ்வளோ கொடுக்கறது அப்படிங்கிறதுல நிறையா குழப்பங்கள் இருக்கும். இந்த டைம் வந்து இதுக்கு முன்னாடி நம்ம சம்பாவில் போட்ட உரத்துக்கும் இப்போ போடுற உரத்துக்குமே வந்து நிறையா மாற்றங்கள் இருக்கும். நிறையா உரங்கள் வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கு. அதோட ரீசன் என்ன அப்படிங்கிறத வந்து நான் கடைசியாக சொல்கிறேன். இந்த உரங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாவே இதில் வந்து நிறையா உரங்கள் வந்து மாற்றம் இருக்கே அப்படின்னு சொல்லி உங்களுக்கே தோணும். அந்த உரம் மாற்றினதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத கடைசியாக சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெல் பயிர் பண்ணியிருக்க விவசாயிகள் வந்து மேக்சிமம் வந்து அந்த நாற்றங்கால்ல இருந்து நடவு வயல் இந்த ஸ்டேஜில் வந்து கரெக்டாக வந்து நடவு நட்டதுக்கப்புறம் களைக்கொல்லியாக இருக்கட்டும், உரங்களாக இருக்கட்டும், இது வந்து கரெக்டான டைமிங்கில் கரெக்டான உரங்களாக கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருக்கணும். முக்கியமாக வந்து நெல் நாற்றங்காலில் வந்து 20லேருந்து 25 நாளைக்கு மேலே நாற்றுக்களை வந்து வயசாக விடாதீங்க. ரொம்பவும் வயசாச்சுன்னா இப்போ இருக்க கிளைமேட்டுக்கெலாம் டக்கு டக்குன்னு பூ வந்துடுது. நீங்கள் நடவையில் போய் நட்டாலுமே ரொம்ப நாள் வரை தாக்கு பிடிக்க மாட்டேங்குது, டக்குன்னு வந்து பூ ஒடியாந்துருது. அதனால் முடிஞ்ச அளவு வந்து நடவு நடுறது வந்து ஒரு 20லேருந்து 25 நாள் நட்டங்கள்லேருந்து நட்டுருங்க. மிஷின் நடவுனா மேக்ஸிமம் வந்து 18லேருந்து 20 நாளில் நட்டுறாங்க. கை நடவுனா கூட ஒரு 5 நாள், 25 நாளில் கண்டிப்பாக நட்டுருங்க. அது ரொம்ப நாள் போக விடாதீங்க. ஏன் அதை அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரொம்ப நாள் போக விட போக விட உங்கள் பயிர் வந்து பனைக்கிறதோ மகசூல் வந்து அதிகமாக கிடைக்கிறதோ இது எல்லாத்துலேயுமே வந்து பாதிப்பை உண்டாக்கும். அதனால் வந்து முடிஞ்சளவு வந்து இலை நாற்றுலேயே வந்து சீக்கிரமாக நடப்பாருங்க. 25 நாள்லேயே வந்து நட்டுருங்க முடிஞ்ச அளவு. சம்பா பருவத்தில் நடவு நட்டு மேக்ஸிமம் வந்து நடவு நடுறீங்கன்னா மிஷின் நடவாக இருந்தாலும் கை நடவாக இருந்தாலும் நடவு நட்டு 3 to 5 நாளைக்குள்ளே வந்து களைக்கொல்லி கண்டிப்பாக போட்டுருங்க. ஏன்னா களைகளை ஆரம்பத்திலே மண்டை விட்டிங்கன்னா உங்களுக்கு அதுதான் வந்து உங்களுக்கு பின்னாடி வந்து செலவு அதிகமாக்குறதே களைக்கொல்லியாக தான் இருக்கும், களைகளாக தான் இருக்கும். அதனால் வந்து களைக்கு வந்து கண்டிப்பாக வந்து களைக்கொல்லி போட்டுருங்க. அந்த களைக்கொல்லி கூட என்னென்ன கொடுக்கலாம் அப்படிங்கிற பற்றி பார்ப்போம். களைக்கொல்லி வந்து கண்டிப்பாக வந்து கவுன்சில் ஆக்டிவ் போடுங்க, நல்ல ரிசல்ட் இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா பைரோசல்ஃபிரானும் பெட்டிலாக்ளோரும் காம்பினேஷனில் போடலாம். இது ரெண்டில் எது வேணாலும் கொடுக்கலாம். பெட்டிலாக்ளோர் வந்து ஒரு ஏக்கருக்கு 1/4 லிட்டரும், அது கூட வந்து பைரோசல்ஃபிரான் வந்து 80 கிராம், இது ரெண்டையும் ஒன்றா கலந்தும் ஜிங்க் சல்ஃபேட் மணல் கூட கொடுக்கலாம். ஜிங்க் சல்ஃபேட் வந்து ஒரு ஏக்கருக்கு 10 கிலோவும், அது கூட மணல் வந்து ஒரு ஏக்கருக்கு 15 கிலோ. இப்போ இந்த காம்பினேஷன் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலை வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் கலந்துக்கோங்க.
கலந்துக்கிட்டு அது கூட வந்து மணலை ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் ஜிங்க் சல்ஃபேட்டை கொட்டி கலந்து அப்படியே போட்டு விடுங்க. போடும்போது வந்து வயலில் மேடு தெரியாத அளவுக்கு தண்ணி இருக்கணும். இந்த தண்ணி வந்து ஒரு வாரம் 10 நாளைக்கு குறையாம இருந்துச்சுனாவே எந்த களையுமே முளைக்காது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா களைக்கொல்லியை போட்டுட்டு அதுக்கப்புறம் வயலை காய போடுவீங்க. அந்த மாதிரி பண்ணீங்கன்னா நீங்கள் களைக்கொல்லி போடுறதே வேஸ்ட்டு. அந்த களைக்கொல்லி ஒழுங்காக வேலை செய்யாது. இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தது நெல் வயலுக்கு வந்து முதல் உரம். இதுதான் முதல் உரம், இதுதான் அடி உரம். அடியில் வந்து உரங்கள் போட தேவையில்லை. என்னை கேட்டிங்கன்னா நான் இப்போவும் அதான் சொல்கிறேன், அடி உரம் தேவையில்லை. அந்த உரத்தை மேலே போடுங்க. அது எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா களைக்கொல்லி போட்டு ஒரு 5 to 7 நாள் கழித்து முதல் உரம் கொடுங்க. அல்லது வந்து நடவு நட்டு ஒரு 12லேருந்து 15 நாளைக்குள்ளே வந்து முதல் உரம் கொடுங்க. அது என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் வந்து ஒரு ஏக்கருக்கு 50 கிலோ, அது கூட வந்து urea ஒரு 25 கிலோ, vam வந்து ஒரு 4 கிலோ, அது கூட biocarbon ஒரு அரை கிலோ. இது ரெண்டும் சேர்த்தீங்கன்னா தான் r vam அப்படின்னு சொல்லி வருது. இது ரெண்டையுமே சேர்த்து போட்டிங்கன்னா இன்னும் பயிரோட வேர் வளர்ச்சியாக இருக்கட்டும், பயிருக்கு சத்து கொடுக்குறதா இருக்கட்டும், பயிர் பனைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது கூட வந்து ammonium sulphate அல்லது வந்து ammonium chloride வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 10லேருந்து 15 கிலோ கலந்து போடுங்க. உங்கள் வயலில் வந்து pH level அதிகமாக இருந்தாலோ அல்லது வந்து பயிர்கள் வந்து வேர் பிடிக்காம கொஞ்சம் சீக்கிரம் பச்சை கட்டாமல் இருந்தாலுமே இந்த அமோனியம் சல்ஃபேட்டோ அல்லது குளோரைடோ போட்டிங்கன்னா பயிர் வந்து டக்குன்னு பச்சை கட்டி வேர் பிடிச்சி வர்றது வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக போடணும் அப்படிங்கிறதுல கம்மியான அளவில் இந்த அளவில் கலந்து போட்டிங்கன்னாவே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். அடுத்தது இரண்டாவது உரம். இரண்டாவது உரம் எப்போ கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடவு நட்டு ஒரு 25லேருந்து 30 நாளைக்கு மேலே இந்த உரங்கள் கொடுக்கலாம். இந்த உரங்கள் கொடுக்கும்போது வந்து கண்டிப்பாக வந்து வயலில் வந்து ஆட்களை விட்டு களை மிதிச்சோ அல்லது வந்து கோணம் விட்டு அந்த மாதிரி ஓட்டிட்டு மண்ணை டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு இந்த உரங்கள் கொடுத்தீங்கன்னா இன்னும் பயிர் வந்து நல்லா வந்து தூர் வெடிச்சு வரும், நல்லா பனைப்பு வரும், பயிருமே நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், வேரோட்டங்கள் நல்லா இருக்கும். இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ரெண்டாவது உரம் கொடுக்கையில மண்ணை லைட்டாக கிளறி விட்டு தான் கொடுக்கணும். அப்படியே வச்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எதிர்பார்க்கிற ரிசல்ட் இருக்காது. ஏன்னா கொடுக்குற உரம் அந்த அளவுக்கு வந்து நல்லா தடமான உரமாக தான் கொடுக்கணும். அதுக்கேற்ற மாதிரி மண்ணையும் கொஞ்சம் கிளறி விட்டு கொடுத்தீங்கன்னா பயிர் வந்து இன்னும் நல்லா தூர் வெடிச்சு நல்லா பயிர் வந்து பச்சை கொடுத்து ஹெல்த்தியாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ssp வந்து 1.5 மூட்டை ஒரு ஏக்கருக்கு, urea வந்து அரை மூட்டை, அது கூட வந்து சிஎம்எஸ் வந்து ஒரு மூட்டை, அது கூட ஃபிப்ரோனில் வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 5 கிலோவும் 0.03% உள்ளது. அது கூட thiamethoxm வந்து 25% வர்றது ஒரு ஏக்கருக்கு வந்து 100 கிராம். இது எல்லாமே கலந்து கொடுங்க. இது கூட thiamethoxm ஃபிப்ரோனிலும் ஏன் சேர்த்து கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆனைக்கும்பனாக இருக்கட்டும், வேறு ஏதாவது வந்து பூச்சிகளோட பாதிப்புகளாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து குருத்து புழு இந்த மாதிரி இதுகள் வந்து ஆரம்ப நிலையில் வர்றது, இது எல்லாத்துக்குமே வந்து இந்த ஃபிப்ரோனிலும் thiamethoxமும் நல்லா கண்ட்ரோல் இருக்கும். ஆணைக்கும்பானுக்கு வந்து இது நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இந்த உரங்கள் கொடுத்தாவே போதும், உங்களுக்கு வந்து பயிர் நல்லா ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு, பனைக்கிறதுக்கு இது எல்லாத்துக்குமே இது போதும். ஏன்னா இதுக்கு முன்னாடியே vam, biocarbon, இந்த r vam காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். அதனால இந்த இரண்டாவது உரம் இது மட்டும் சேர்த்து கொடுங்க. ssp வந்து அரை மூட்டை சேர்த்து சொல்கிற எதுக்குன்னா, ஓரளவுக்கு வந்து பயிர் பனைக்க ஆரம்பிக்கும் போது வந்து உர தேவை வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால தான் வந்து ssp ஒரு அரை மூட்டை சேர்த்து கொடுக்குறோம். அடுத்தது வந்து கடைசி உரம். இது வந்து பூ பருவத்தில் கொடுக்குற உரம். இது எப்போ கொடுக்கணும் அப்படின்னே வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த உரம் கொடுக்கையில வந்து பயிரை விலக்கி பாருங்க. ஒரு 65-70 நாளைக்கு மேலே விலக்கி பார்த்தீங்கன்னா சூழ் பயிராக இருக்கும். தண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே சூளாக இருக்கும். அடுத்து வந்து பூ வர்ற கண்டிஷனில் அந்த ஸ்டேஜில் வந்து இந்த உரம் கொடுங்க. இது என்ன உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ammonium sulphate அல்லது வந்து ammonium chloride. இது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 25 கிலோ, அது கூட வந்து potash வந்து 20லேருந்து 25 கிலோ. இது ரெண்டும் காம்பினேஷனில் கொடுத்தீங்கன்னாவே போதும். வேறு எந்த உரமே கொடுக்க தேவையில்ல. பூ வர்ற டயத்தில் கூட நிறையா பேர் பார்த்தீங்கன்னா ஃபேக்டம் பாஸ் கொடுக்குறீங்க, சிஎம்எஸ் இந்த மாதிரி வந்து நிறையா கலந்து கொடுத்துக்கிறீங்க. பூ வர்ற டயத்தில் வந்து அந்த மாதிரி உரங்கள் தேவையில்லை, இந்த உரங்கள் கொடுத்தாலே போதும். இப்போ வந்து நம்ம ஆரம்பத்திலே சொல்லியிருப்போம், முதல் உரம் போடையில் வந்து அது கூட ammonium sulphate அல்லது ammonium chloride வந்து ஒரு 10லேருந்து 15 கிலோ சேர்த்து போட சொல்லியிருப்போம். இது வந்து எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா மண் வந்து கலர் தன்மையாகவோ ஓரத்தன்மையாகவோ இருக்குது. இதுக்கு வந்து நீங்கள் ammonium sulphate அல்லது ammonium chloride இது ரெண்டில் ஏதாவது கலந்து போட்டிங்கன்னா இன்னும் வந்து அந்த கலர் தன்மையும் வந்து மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ கூட போட்டிருப்போம், அம்மோனியம் சல்ஃபேட்னா என்ன, அம்மோனியம் குளோரைட்னா என்ன, இது ரெண்டும் வந்து என்ன வேலை செய்யுது அப்படிங்கிற அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு புரியும். அந்த காணொலி பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும் ammonium sulphate அல்லது வந்து ammonium chloride இது கூட சேர்த்து போடுறதுனால என்ன நன்மை அப்படின்னு. ஏன்னா ammonium sulphate, ammonium chloride அதாவது சேர்த்து போட்டிங்கன்னா பயிர் வந்து இன்னும் டக்குன்னு வேர் பிடிக்கிறதுக்கு, பயிர் டக்குன்னு பச்சை கட்டுறதுக்கு இது எல்லாத்துக்குமே வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி ammonium sulphate, ammonium chloride அது சேர்த்து போடும்போது வந்து மற்ற நம்ம கொடுக்குற உரங்களையும் வந்து வேகமாக எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பயிர் வந்து டக்குன்னு பச்சை கட்டுறதுக்கு இந்த கலர் உவர் நிலங்களாக இருந்துச்சுன்னா அதை வந்து மாத்துறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. அதுலேயும் வந்து இந்த பயிர்கள் வந்து டக்குன்னு கிளம்பி வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால தான் வந்து இந்த டைம் வந்து இந்த போகத்தில் ammonium sulphate அல்லது ammonium chloride போட சொல்கிறோம். அம்மோனியம் சல்ஃபேட்டை விட ammonium chloride கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக போடுங்க, இன்னும் நல்ல ரிசல்ட் இருக்கும். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது வந்து மருந்துகள் எதுவும் தேவை அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரிகிற அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம். அல்லது வந்து www.vivasayapokkisham.com இதுலேயும் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.